ஒரு கடனை வாங்கிட்டீங்க, அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்குறீங்க, கொஞ்சம் ப்ரீத்திங் டைம் கிடைக்குமே கண்டி அது பர்மனண்ட் சொல்யூஷன் கிடையாது. அப்போ பர்மனண்ட் சொல்யூஷன் எங்கே இருக்கு? ஒரு வீட்டை நாம் வந்து என்ன நினச்சிக்கிறோம், நாலு திசை, மொத்தம் திசைகள் எட்டு.
வாரத்துக்கு மூணு நாள் வந்து எல்லா ஜீவசமாதியும் பார்த்துட்ருக்கேன். எனக்கு இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, திருப்தியாக இருக்குது.
வடமேற்கு நார்த் வெஸ்ட் பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா அதுக்கு முதன்மையாக இருக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர் தான். இந்த ஆஞ்சநேயரை வழிபடும் போது என்ன விஷயம் நடக்கும், என்ன நடக்கணும்னு ஒன்று இருக்கணும்ல. அப்போ இந்த தண்டலம் என்ற ஒரு கிராமத்திலே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபடும் போது இந்த கை கால் பக்கவாதம், இந்த வெளியூரில் குடியேறின அனைவரையும் வர வைத்து இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏரியில் கங்காதேவிக்கு ஆர்த்தி செஞ்சு கங்காதேவிக்கு சிறப்பு ஆராதனை செய்யறதா சொல்லியிருக்கோம். இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி மற்றும் வாஸ்து ஆராய்ச்சியாளர். நம்ம இப்போ சமீபமாக ஒரு வீடியோ போட்டோம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் பக்கத்தில் அச்சரப்பாக்கன்னு ஒரு ஊர்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா தண்டலம் என்ற ஒரு கிராமத்தில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். அந்த ஆஞ்சநேயருடைய சிறப்பு என்னன்னு சொல்லி போட்டோம். நிறைய பேர் ஊரில் நிறைய மக்கள் திரளான கூட்டம் வந்ததாக எங்களுக்கு தகவல் வந்தது. அதற்காக ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். எல்லாம் வெளியூர் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலலாம் இருந்து நிறைய மக்கள் வந்ததாக கேள்விப்பட்டோம்.
போன வாரம் சனிக்கிழமை தான் அந்த வீடியோவை பார்த்தேன். ஞாயிற்றுக்கிழமைலேருந்து நான் ரெகுலராக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். நான் வந்து ஒரு இடத்துல பணத்தை இழந்திருந்தேன். இப்போ தற்சமயம் வந்து ஒரு நாள் வந்தேன், மறாவது நாள் இங்கே வந்து போகும்போது எனக்கு அவங்க நான் ஃபோன் பண்ணாலுமே அவங்க எடுக்க மாட்டாங்க. அவங்களா ஃபோன் பண்ணி இந்த மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு தர வேண்டிய காசை கொடுக்குறேன்னு சொன்னதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாருடைய வீடியோ அடிக்கடி பார்க்கறதுனால ஒலக்கூரில் இருக்கிற எறும்பு சித்தரை பார்த்தேன். இங்கே வந்து பெரும்பெ பெருக்கரணியில் இருக்கிற எல்லப்ப சித்தர் ஜீவசமாதியை தரிசனம் பண்ணுறேன். வாரத்துக்கு மூணு நாள் வந்து எல்லா ஜீவசமாதியும் பார்த்துட்ருக்கேன். எனக்கு இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, திருப்தியாக இருக்குது.
நம் முன்னோர்கள் பயன்படுத்திய விஷயத்தை நாம் எங்கே தவறு விட்டோமோ அங்கே தான் நம்மளுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, எஸ்ஆர்எம்ல வந்து பாம்பு கடிச்சிருச்சின்னு ஒருத்தரை கூட்டுமே அட்மிட் பண்ணுறீங்க. காட்டாங்குளத்தூர், சென்னை காட்டாங்குளத்தூரில் எஸ்ஆர்எம் மருத்துவமனையில் பாம்பு கடிச்சிருச்சுன்னு ஒருத்தர் கூட்டுமே அட்மிட் பண்ணுறீங்கன்னா அந்த மருத்துவர் என்ன கேட்பாருன்னா, உடனே அவர் கேட்கக்கூடியது எந்த பாம்புன்னு தெரியுமா, பாம்பு வச்சிருக்கீங்களா, பாம்பு பிடிச்சிங்களான்னு கேட்பார். ஏனென்றால் அந்த கடித்த பாம்பு எதுன்னு தெரிஞ்சதுன்னா இமிடியட்டாக வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாம்போடைய விஷத்தன்மையை அறிந்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து இமிடியட்டாக காப்பாற்றுவாங்க. நான் போய் என் நண்பர் ஒருத்தர் பாம்பு கடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது என் நண்பர் கூட இன்னொருத்தர் வந்து அட்மிட் ஆகிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா கடித்த பாம்பை ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. இப்போ என் நண்பர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் இவருடைய நிலைமையை நாங்கள் சொல்ல முடியும், எந்த அளவுக்கு விஷத்தன்மை ஏறி இருக்குன்னு நாங்கள் சொல்ல முடியும், எதையும் நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியாதுன்னு ஒரு சைன் வாங்கிடுறாங்க. அப்போ என் நண்பருடைய பக்கத்து பெட்டில் ஒருத்தர் அட்மிட் ஆயிருக்காரு, அவருக்கு பாம்பு கடிச்சிருக்கு. அவருக்கு வந்து பாதத்தடியில் பாம்பு கடிச்சிருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, பாம்பை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க கவரில். எங்களுக்கு ஒரு புதிய அனுபவம் அது. பாம்பு கடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம், பாம்பு அடிப்போம். அவர் அந்த பாம்பை கவரில் போட்டுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்த உடனே அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க, இமிடியேட் ரெக்கவர் அவர். அப்போ மருத்துவர் நம்ம கிட்ட சொல்கிறாரு, எந்த பாம்புன்னு தெரிஞ்சிருச்சுனாங்க நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி டோஸு, அதுக்கேற்ற மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து இமிடியேட்டாக காப்பாற்றுவோம். எப்பொழுதுமே ஒரு மனிதனை பாம்பு கடித்து விட்டால் பாம்பு அடிக்கக்கூடாது, அந்த பாம்பு பிடிச்சின்னு வந்துடணுன்றாங்க. அப்போது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பிரச்சனை என்ன, மேஜரான பிரச்சனை என்ன? இப்போ ஜோதிடத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது கேள்விகள் வரும் என்பது விதி. ஒரு ஜோதிட கட்டம் எடுத்தீங்கன்னா ஒரு மனிதன் கேட்க கேள்வி கேள்விகள் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது கேள்விகள் கேட்கலாம். ஆனால் மேஜராக நம்ம கிட்ட வர கொஸ்டின்ஸ் என்ன? கடன், டிவோர்ஸ் பிரச்சனை, வெளிநாட்டு வேலை, நோய், திருமண தடை. அப்போ செலக்டிவாக நம்ம ஃபில்டர் பண்ணனா ஒரு பத்து கொஸ்டின்ஸுக்கு மேலே ஒரு கொஸ்டினே கிடையாது. வேலை மாற்றம், முன்னேற்றம் இல்லை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, இடம் பிரச்சனை இருக்குது. இப்போ இதை தாண்டி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து ஜாதகத்தில் வரது கிடையாது. ஃபில்டர் பண்ணிங்கன்னா ஒரு பத்தே பத்து கொஸ்டின்ஸ் தான். அப்போ அந்த பத்து கொஸ்டின்ஸில் மேஜராக வரக்கூடியது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வரக்கூடியது என்னென்னா இஎம்ஐ பிரச்சனை, கடன் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை.
இந்த இந்த கோயிலுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். ஆனால் எனக்கு என்ன எனக்கு வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இது இது மன கஷ்டம் இருக்குது, மனக்கவலை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து அவருடைய இது யூடியூப் சேனல் பார்த்து வந்திருக்கேன். அது எல்லாம் சால்வ் ஆகும்னு எல்லா மக்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கும் அது சால்வ் ஆகுன்ற நம்பிக்கையில் இங்கே வந்திருக்கேன். இப்போ வந்து வந்து இங்கே அபிஷேகம் எல்லாம் பார்த்து எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்குது சார். எனக்கு இது வந்து ஒரு டென் இயர்ஸாக இருக்குது சார் இந்த ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுன்ற ஒரே நம்பிக்கை குறிக்கோளோடு தான் நான் இங்கே வந்திருக்கேன் சார்.
இதுக்கு தீர்வு என்ன? அந்த இதான் சொன்னேன், கடித்து பாம்பு என்னன்னு தெரிந்து விட்டால் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது ஈஸி. இப்போ உங்களுடைய பிரச்சனையோடைய வேறு எதுன்னு கண்டுபிடிக்கணும். நீங்கள் வந்து ஒரு மரத்தை வெட்டுறீங்க, மறுபடியும் துளுக்கும். ஒரு கடனை வாங்கிட்டீங்க, அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்குறீங்க, கொஞ்சம் ப்ரீத்திங் டைம் கிடைக்குமே கண்டி அது பர்மனெண்ட் சொல்யூஷன் கிடையாது. அப்போ பர்மனெண்ட் சொல்யூஷன் எங்கே இருக்குது?
ஒரு வீட்டை நாம் வந்து என்ன நினைச்சுக்கிறோம், நாலு திசை, மொத்தம் திசைகள் எட்டு. நம்ம என்ன பண்றோம், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு நினைக்கிறோம். கிடையாது. வடகிழக்கு தென்கிழக்கு தென்மேற்கு வடமேற்கு. அப்ப எட்டு திசைகளை நாம் கவனிக்கும் பொழுது ஒரு கிராமம் கிராமமாக சென்று பல ஊர்கள் பல நாடுகள் சென்று நாம் வாஸ்து, ஒன்றும் இல்லை, மலேசியாவுக்கு போனீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் எந்த வீடுமே வாஸ்துபடி இருக்காது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்காது. நம்ம இந்தியா தமிழ்நாடு எவ்வளோ மேல். அப்போ இந்த ஊருடைய சிறப்பை நாம் வந்து ஒரு கணக்கில் எடுக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு குடும்பம் இருந்த ஒரு ஊர், ஒரு முப்பது குடும்பம் தான் இருக்கு. எழுபது குடும்பம் ஏன் இந்த ஊரை விட்டு வெளியே போச்சு, ஏன் வெளியேறியதுன்ற ஒரு எது நடந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை நாம் ஆராய வேண்டும். ஒரு ஜோதிடராக ஒரு வாஸ்துவாக இருந்தால், ஒரு வாஸ்து நிபுணராக இருந்தால் இந்த மூல நூலை படித்து விட்டோ இல்லை அந்த ராசி பலனையே சொல்லிட்டு இருந்தாலோ ஒரு மக்களை காப்பாற்ற முடியாது என்பது என்னுடைய தீர்க்கமான கருத்து. அப்போ இந்த ஊரை நாம் வந்து ஆராய்ச்சி செய்யும் போது இந்த ஊரில் வந்து வடமேற்கு பிரச்சனை உள்ளது.
இப்போ இந்த ஊரில் வந்து எல்லாம் இருக்கிறாங்க, ஆனால் வசதி கம்மியாக தான் இருக்காங்க எல்லாருமே.
ம். ம்.
இங்கேருந்து போகிறவங்க எல்லாருமே நல்லா வசதியாக இருக்காங்க.
ம்.
என்ன அதனால் இங்கேயே இருக்கிறதுனால என்ன குறைன்னு தெரியல எங்களுக்கு, இது நாள் வரைக்கும் தெரியல.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து சொன்ன பிறகு ஒரு வாரமாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், குறை இருக்குது.
கண்டுபிடிக்க முடியாது. ஆ. ஆ. ம். ம்.
அதனால் வெளியூர் ஜனங்க வராங்க, இங்கே வந்து போகிறவங்க நல்லா இருக்காங்க.
ஆ. ஆ.
அதே மாதிரி இங்கேருந்து போனவங்களும் நல்லா இருக்காங்க, இங்கே இருக்கிறவங்க தான் ஏழ்மையிலே இருக்காங்க.
ஆ. ஆ.
அது என்ன parigaram சொன்னீங்கன்னா அதை மாதிரி நாங்கள் செஞ்சுக்குவோம்.
ஆமாம். இது இப்போ நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய கிராமங்களை போய் கிராமம் எல்லா ஊரையும் ஆராய்ச்சி பண்ணுறோம்.
ம் ம்
நம்ம வந்து அப்படி ஆராய்ச்சி பண்ணுறதுல இந்த ஊர் கிராமம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாஸ்து குறைபாடு உள்ள ஊருன்னு கண்டுபிடிச்சேன்.
ம் ஆ
ஒரு ஊருக்கே ஏரி வந்து தப்பான இடத்துல அமைஞ்சு போனதுனால இந்த ஊரில் நாளுக்கு நாள் ஊரை விட்டு காலி பண்ணின்னு போகிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க.
ம் ஆமாம்.
நூறு குடும்பம் இருக்குதுன்னா அது ஒரு முப்பது குடும்பமாக தான் மாறும். அப்போ இந்த ஊரில் வந்து ஏரி தப்பாக அமைஞ்சதுனால இந்த ஊரில் எல்லா வீட்லேயும் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும்.
ம்
கை கால் முட்டி பக்கவாதம் பிரச்சனை, காதல் திருமணம் பண்ணிட்டு வெளியூர் போயிடுறவங்க, ஊர் வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போகிறவங்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இந்த ஊரில் இருக்குன்னு கண்டுபிடிச்சி தான் இந்த ஊரில் வந்து இந்த ஆஞ்சநேயரை வந்து வழிபடும் போது வாஸ்துபடி வடமேற்கு பிரச்சனை ஒரு பரிகாரமாக மாறும் சொன்னேன்.
ம் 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 ம்
உண்மை. இந்த ஊருக்கு வந்து வழிபட்டு போகிறவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இந்த ஊரை விட்டு வெளியே போனவங்களாம் நல்லா இருப்பாங்க.
இப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்களும் இப்போ நம்ப நம்பகத்தன்மையோடு இருக்காங்க.
ஆ.
எல்லாம் பண்ணணும், அதுக்கு என்ன செய்யலாம்?
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கிராம மக்கள் எல்லாம் ஒன்றா கூடி, உங்கள் கிராமம் இந்த தண்டலம் கிராமம் எல்லாம் ஒன்றா கூடி ஒரு பொதுக்கூட்டம் போட்டு இந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு வெளியூர் போனவங்க, இந்த ஊரை பூர்வீகமாக கொண்டவங்க எல்லாரையும் ஒரு நாளைக்கு வர வச்சு இந்த ஊருடைய கிராம தேவதை புண்ணியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி, ஆஞ்சநேயர், நாராயணன், மாரியம்மன் எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணி இந்த ஊருக்கு இவ்வளோ நாளாக வளர்ச்சி கொடுக்காம ஒரு பாதிப்பை கொடுத்த அந்த ஏரி, அந்த ஏரி மேலே போய் நின்று அதை வந்து கடல் ஆரத்தின்னு சொல்கிற மாதிரி கங்கா ஆரத்தி அந்த ஏரிக்கு வந்து தீபார்த்தனை எடுத்து ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த ஏரி மேலே பொங்கல் வச்சு அந்த கங்காதேவிக்கு படைச்சி அந்த ஏரியை நமஸ்காரம் பண்ணி இந்த ஊர் மென்மேலும் வளரணும் அப்படின்னு ஊர் கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஏரியை கடவுள் அந்த கங்காதேவியை வணங்கினீங்கன்னா அதோடைய சாபம் அப்படியே வரமாக மாறி ஒவ்வொரு வருஷமும் இதோடைய வளர்ச்சி பழைய மாதிரி மாறி பூர்வீகம் பழைய மாதிரி செழிக்கும்.
ம் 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 ம். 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 ம்.
இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முக்கியமான விஷயம், ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் வந்து வாஸ்து முறைப்படி தவறா இருக்குன்னு வைங்களேன். அந்த கோவிலுக்கு வந்து போறவங்க அனைவருமே நல்லா இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கோவில் வாஸ்து முறைப்படி தவறான ஒரு கட்டிடத்தை கட்டிட்டாங்க. ஏதோ ஒரு நிர்வாகம், ஊரோ கிராமமோ பிரைவேட்டோ ஒரு கோவில் கட்டுறாங்க. அந்த கோவில் வந்து வாஸ்து முறைப்படி தவறா இருக்கு. அந்த கோவிலுக்கு வந்து செல்லக்கூடிய நபர்கள் நல்லா இருப்பாங்க. அந்த கோவிலை முன்னெடுத்து நடத்துகிற தர்மகத்தாவோ அதை பார்த்து கொள்கின்ற அந்த அர்ச்சகருக்கோ மிகப்பெரிய தாக்கங்கள், பிரச்சனைகள் இருக்கும் என்பது உண்மை. இதுதான் நம்ம ஆராய்ச்சியோட உச்சக்கட்ட உண்மை. அப்போ ஒரு கோவில்ல ஒரு வாஸ்து குறைபாடு இருக்குன்னா அங்க வந்து போறவங்களுக்கு அது பரிகார நிவர்த்தி ஆகுதுன்றதுதான் உண்மை. ஆனா அந்த கோயிலை பார்த்துக்கிறவங்களுக்கும் அந்த கோயிலோட ட்ரஸ்டிக்கும் என்ன இருக்குன்னா பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து என்ன ஆயிடும், அவங்களுக்கு போயிடும். அப்போ சாதாரண ஒரு கோவிலில் உள்ள வாஸ்து பிரச்சனைக்கே மக்கள் வந்து போனா நிவர்த்தி கிடைக்கும் என்றால், ஒரு ஊரே வாஸ்துவால் பாதிக்கப்பட்டு அந்த ஊரில் ஒரு ஆலயம் இருக்கிறதுனா அதோடைய சிறப்பு தனி சிறப்பு. நம்ம ஏன் ஆஞ்சநேயரை இங்கே மென்ஷன் பண்றோம்? என் உள்ள மூலஸ்தானத்துல லக்ஷ்மி நாராயணன் இருக்கார், ஏன் பண்ணலைன்னா வடமேற்கு கடவுள் ஆஞ்சநேயர் தான். வடமேற்கு நார்த் வெஸ்ட் பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா அதுக்கு முதன்மையாக இருக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர் தான். இந்த ஆஞ்சநேயரை வழிபடும் போது என்ன விஷயம் நடக்கும், என்ன நடக்கணும்னு ஒன்று இருக்கும்ல. அப்போ இந்த தண்டலம் என்ற ஒரு கிராமத்திலே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபடும் போது இந்த கை கால் பக்கவாதம், கர்ப்பப்பை பிரச்சனை, அபார்ஷன் ஆகுறது, கடன் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கும் இமிடியட்டா ஒரு தீர்வு வேணும்னா அதோடைய நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் கடிச்ச பாம்பு எடுத்துட்டு போறது. அப்போ அதோடைய அடி நாதம், அடி வேர் எங்க இருக்குன்னா இந்த ஆஞ்சநேயர்கிட்ட தீர்வு இருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்ட கோயிலுக்கு போகும்போது பக்தர் நல்லா இருக்கான், கோயில் ட்ரஸ்டி நல்லா இல்லை. பாதிக்கப்பட்ட ஊர்ல இருக்க கோயிலுக்கு போகும்போது பக்தர் எல்லாருமே நல்லா இருப்பாங்கன்றது தான் என்னுடைய கருத்து. இந்த ஆஞ்சநேயர் மிக விசேஷமானவர். அனைவரும் வந்து இவரை வழிபடும் போது மிகப்பெரிய மாற்றத்தை உடனடியாக நீங்கள் அனுபவிப்பீங்கன்றது தான் உண்மை.
நம்ம நிறைய ஊர் பயணம் செஞ்சுருக்கோம், நிறைய ஊருக்கு போயிருக்கோம், நிறைய நாடுகளுக்கு போயிருக்கோம். இந்த ஊரின் மகத்துவத்தை நாம் உணர்ந்ததால் இந்த விஷயத்தை பதிவிடுகிறோம். மிகப்பெரிய மாற்றத்தை அனைவருமே அணை அடைவீர்கள். நாங்களுமே இன்றைக்கி ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணலாம். இன்றைக்கி நம்மளுக்கும் வந்து சில விஷயங்கள் மக்களுக்கு நல்ல நிறைய விஷயம். ஏன்னா நார்த் வெஸ்ட்னா பயணம், ட்ராவல் பண்ணுறது எல்லாமே நார்த் வெஸ்ட்டு தான். ஒருத்தர் அடிக்கடிக்கு ட்ராவல் பண்ணுறாருன்னா அவருக்கு நார்த் வெஸ்ட் பாதிப்புன்னு அர்த்தம். டிரைவர்னா நார்த் வெஸ்ட்டு, டைலர்னா நார்த் வெஸ்ட்டு. ஏன்னா எல்லாமே கால் வேலை செய்யுது. அப்போ நம்ம நிறைய ட்ராவல் பண்ணுறோம். அதில் நிறைய ஊர்கள் இதேமாரி நிறைய வாஸ்துபடி கண்டுபிடிச்சி நிறைய கிராமங்கள் வீட்டுக்கு பார்ப்பதை விட கிராமத்துக்கே வாஸ்துன்ற ஒரு புதிய முறையை நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதுக்காக நிறைய ஊர் ட்ராவல் பண்ணோம், நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளோட ட்ராவல் எல்லாம் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளும் நார்த் வெஸ்ட்டை வேண்டி ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ண வந்திருக்கோம். நிச்சயமாக அதை பார்ப்போம் வாங்க. நம்மளும் போய் அந்த ஆஞ்சநேயருடைய அபிஷேகத்தை பார்த்து தரிசனம் செய்வோம்.
இப்போ நாராயணர் கோவிலில், லக்ஷ்மி நாராயணர் கோவிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு சிறப்பான அபிஷேகத்தை பார்த்தீங்க. ஒரு மிகப்பெரிய வாஸ்து குறைபாடு உள்ள ஒரு ஊரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு மிகப்பெரிய அதீத சக்தி வாய்ந்த ஒரு பவர் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இதில் ரொம்ப மாற்று கோணத்தில் யோசித்து ஒரு புதிய விஷயத்தை இந்த இடத்துல நம்ம பண்ண போகிறோம். அதாவது இந்த கிராமத்தில் ஒரு நூறு குடும்பம் இருந்தது, ஒரு அறுபது குடும்பம் கிட்ட வெளியூர் போயிட்டு சிட்டியில் சென்னையில் போயிட்டு குடியேறிட்டாங்க. இந்த வெளியூரில் குடியேறின அனைவரையும் வர வைத்து இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏரியில் கங்காதேவிக்கு ஆர்த்தி செஞ்சு கங்காதேவிக்கு சிறப்பு ஆராதனை செய்யறதா சொல்லியிருக்கோம். இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக, மேலும் இந்த ஊர் சிறப்படையணும். இப்போ இந்த ஒரு நிகழ்ச்சியில் வெளியூர் மக்கள் நீங்களாம் கூட கலந்துக்கணும்னா கலந்துக்கலாம். இது தை மாதம், அதாவது ஜனவரி மாதம் ஒரு டேட் அறிவிக்கப்படும். இது வரைக்கும் நீங்கள் வாஸ்துக்கு ஒரு பெர்மிட் வாங்கி வச்சுருப்பீங்க, ஒரு மெட்டீரியல் வாங்கி வச்சுருப்பீங்க. ஆனால் ஊரை விட்டு வெளியே போனவங்கள வர வச்சு அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏரி, எந்த ஏரி சாபமாக இருக்கோ அந்த ஏரிக்கே கங்கா ஆரத்தி செய்து அந்த ஏரியை வணங்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த எல்லாருக்குமே நடக்கும். அதை கலந்துக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். அதாவது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுடைய நோக்கம் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் ஜெயிக்கணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம். நீங்களும் கலந்துக்கணும்னா தாராளமாக கலந்துக்கலாம். வருகின்ற தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் பொங்கல் முடிந்ததும் ஒரு டேட் அறிவிப்போம். அனைவரும் வந்து இந்த கங்கா ஆரத்தியில் கலந்துக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடை டைரெக்டாக வழிபாடு மூலியமாக நீங்கள் தீர்த்துக்கலாம். இது வந்து எந்த ஒரு பொருள் வாங்கி வைத்தோ பரிகாரம் பண்ணியோ எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் செஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை மாற்ற முடியாது. ஆனால் இந்த மாதிரி கூட்டு வழிபாடு செய்து இருக்கக்கூடிய கரெக்டான ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீங்க. நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்களிடத்தே ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். இது வரைக்கும் எவ்வளோ விஷயத்தை நம்ம ஆராய்ச்சி செஞ்சுருப்போம், எவ்வளோ விஷயத்தை ரிசர்ச் பண்ணியிருப்போம். இந்த ஒரு விஷயம் மக்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் போது நீங்களும் அந்த கங்கா ஆரத்தியில் கலந்து கொண்டு இந்த ஊரில் நடக்கக்கூடிய வாஸ்து குறைபாடு உள்ள இந்த ஊரில் நடக்கக்கூடிய ஒரு வாஸ்து குறை வழிபாட்டில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய வாஸ்து குறைபாட்டையும் நீக்கிக் கொள்ளலாம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். காரணம் இல்லாமல் நான் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன். நான் பல கட்ட ஆராய்ச்சிக்கு பிறகு தான் ஒரு விஷயத்த சொல்லுவேன். ஒரு பொதுமக்களுக்கு ஒரு விஷயத்த கொடுக்குறேன்னா அது எவ்வளோ தூரம் நான் யோசிச்சிருப்பேன், எவ்வளோ தூரம் அதுக்காக நான் மெனக்கட்டிருப்பேன் நீங்கள் யோசிச்சிங்க. நிச்சயமாக நீங்களும் வந்து கலந்துங்க. மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக இந்த கங்கா ஆரத்தியில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, அதை உணர முடியும், அனுபவிப்பீங்க என்று சொல்லி அனையம் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்படிக்கு நான் உங்கள் வாஸ்து மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.